நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தவுடன் பல பேர் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்டார்கள். காமராஜரின் தொண்டரின் மகளாக இருந்து கொண்டு எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தீர்கள் என்று. நான் சொன்னேன், காமராஜரின் தொண்டரின் மகளாக இருப்பதால் தான் பாரதிய ஜனதா கட்சியில் நான் என்னை இணைத்துக் கொண்டேன். ஏனென்றால் இன்று நல்லாட்சி, வளர்ச்சி, ஊழலற்ற தன்மை, அதற்கு முன்னுதாரணமாக இருப்பவர் நமது காமராஜர் அவர்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் இரண்டு மாவட்ட தலைவர்கள் சாய் சத்யன், காளிதாஸ் உட்பட மற்றும் இங்கே பல பேர் அமர்ந்திருக்கிறீர்கள். எல்லோரின் பெயரை சொல்லத்தான் ஆசை. நீங்கள் அனைவருமே நெஞ்ச தாமரையில் வீற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லி, காமராஜர் அவர்கள் ஏறக்குறைய நான் நினைவு தெரிந்திருந்து பார்த்த ஒரு தலைவர். எனக்கு உண்மையிலேயே மிகவும் நெகிழ்ச்சியான ஒன்றை மரியாதைக்குரிய ஆண்டே அவர்கள் பேசும் பொழுது எனது மனக்கண் முன்னால் ஆடியது. அதுதான் எமர்ஜென்சி பீரியட். அந்த அவசர நிலை அறிவிக்கப்பட்டவுடன் அவர் எப்பொழுது சோர்ந்து போனாரோ அந்த சோர்வில் இருந்து எழும்பாமலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அவர் சொன்னதை போல தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா என்று பாரதியார் பாடியதை போல இந்த சுதந்திர பயிரை கருக்கி அந்த அவசர நிலை பிரகடனத்தை கொண்டு வந்து அனைத்து தலைவர்களையும் சிறையில் அடைத்து இன்று பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். பத்திரிகை சுதந்திரத்தின் குரல் வளையை நெரித்து, ஆக நம் காலத்தில் இப்படிப்பட்ட இருண்ட ஒரு ஜனநாயக நாட்களை நாம் பார்க்க நேர்ந்ததே என்று சிறுவயது பெண்ணாக இருந்த நான் உட்பட மிகுந்த கவலையோடு பார்த்த நாட்கள் அவை. அதனால் மரியாதைக்குரிய ஆண்டே அவர்கள் அதை சொன்னபோது எனக்கு உண்மையிலேயே மனம் நெகிழ்ந்து போனேன். இன்று காங்கிரஸ் கட்சிக்கு இன்று ஜனநாயகத்தை பற்றி பேச மன்னிப்பு கேட்டாங்களே, கொலை பண்ணலாம், கொலை பண்ணணும் மன்னிப்பு கேட்டா விட்டுருவாங்களா? சிதம்பரம் முதற்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க எமர்ஜென்சிக்காக இந்திரா காந்தி மன்னிப்பு கேட்டாங்களாம். கொலை பண்ணிட்டு ஐயா நான் மன்னிச்சுங்க என்ன விட்டுருவீங்களா நீங்க? அது எவ்வளவு பெரிய குற்றம் அது. இன்னும் சொல்ல போனால் எமர்ஜென்சி, அந்த அவசர நிலை பெருந்தலைவர் காமராஜின் உயிரை பறித்தது என்றுதான் என்னை போன்றவர்களாம் நினைக்கிறோம். உண்மையிலே அது நிகழ்வு நான் நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பெருந்தலைவர் காமராஜர், இன்னும் கூட நான் சொன்னேன் காலையில், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு உரிமை இருக்கிறது என்றால், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கொண்டாடுவதற்கு ஒரு கட்சிக்கு உரிமை இருக்கிறது என்றால், அந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே தவிர வேறு கட்சி இல்லை. காங்கிரஸ்காரர்கள் கொண்டாடவே முடியாது. அவர் இருக்கும் பொழுது அவரை விட்டு விட்டு வேறு இந்த காங்கிரஸ் ஐ நான் ஐநா தான் அர்த்தம். சொன்ன மாதிரி சர்வாதிகார ஒரு கும்பல் காங்கிரஸில் இருந்து பிரிந்து சென்று காங்கிரஸ் வேர்ல்டு என்று அவரை ஒதுக்கி தள்ளி அப்படிப்பட்டவர்கள் தான் இன்று காங்கிரஸில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த காங்கிரஸ் கட்சிக்கு காமராஜரை பற்றி பேசுவதற்கு உரிமையே இல்லை. உரிமையே இல்லை என்று சொல்வதை விட இன்று காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களாக யாரெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள், காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி யார் இருக்கிறார்கள்? இன்று ஸ்டாலின் அவர்கள் காமராஜரை பற்றி பேசுவதற்கெல்லாம் அவருக்கு உரிமை இல்லை. ஏனென்றால் ஒரு மாணவர் ஒருவரை நிறுத்தி பெருந்தலைவரை தோற்கடித்து அவரை தலைகுனிய வைத்தவர்கள் இவர்கள். ஆனால் இவர்கள் இன்று காமராஜரை பற்றி பேசுகிறார்கள், நாங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறோம். காங்கிரசிற்கு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லை. ஏனென்றால் எந்த காமராஜரை துதிக்க வேண்டிய காமராஜரை எவ்வளவு மோசமாக விமர்சித்தார்கள். இங்கே திருமலை பிள்ளை ரோடு, 8 திருமலை பிள்ளை ரோடு எனது மனதிற்கு மிக நெருக்கமான ஒன்று. இந்த திருமலை பிள்ளை ரோடு எங்க அப்பா அப்படி கார்ல போயிட்டே இருப்பாங்க, நான் ஃப்ரண்ட் சீட்ல உட்கார்ந்துருப்பேன். தலைவர் வீட்டை பார்த்த உடனே ஒரு கோயிலுக்கு போவதை போல, மகளே ஒரு நிமிஷம் தலைவர் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு உள்ள போவாங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும், நான் அந்த கார்லயே காத்து கிடப்பேன். என்னிடம் கேட்பார்கள், அரசியலுக்கு வர உங்களுக்கு தகுதி என்ன என்றால், பெருந்தலைவர் காமராஜர் வீட்டிற்கு வெளியே காத்து கிடந்ததே எனக்கு அரசியலுக்கு வரும் தகுதியாக நான் எடுத்துக்கொண்டேன். அது மட்டுமல்ல, இன்று அரசியல் வாழ்க்கையில், ஏனென்றால் நாம் இளைஞர்கள் இருக்கிறோம், நமது சரித்திரத்தை மரியாதைக்குரிய ஹாண்டே அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எப்படி அரசியல் வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இரண்டில் அவரது கட்டடம் எழுப்பப்பட்டது. ஒன்று வளர்ச்சி, இன்னொன்று ஊழலற்ற தன்மை. அதனால் தான் சொல்கிறேன், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்று பண ரூபாய் மதிப்பிழப்பை பற்றி மரியாதைக்குரிய ஹாண்டே அவர்கள் சொன்னார்கள். இன்று சிதம்பரம் முதற்கொண்டு அதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பண மதிப்பிழப்பு என்பது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்தது. அப்பொழுது அதை ஒரு வருடம் ஆனவுடன் தொலைக்காட்சியில் பேசுகிறார் நம் பாரத பிரதமர். அப்பொழுது அவர் சொல்கிறார், இந்த பண மதிப்பிழப்பு நடவடிக்கை ஊழலுக்கு எதிரானது. இதை கொண்டு வந்ததற்கு குஜராத்தை சார்ந்த தலைவர்கள் வாழ்த்தி இருப்பார்கள் என்று அவர் சொல்லவில்லை, வட இந்தியாவை சார்ந்த தலைவர்கள் வாழ்த்தி இருப்பார்கள் என்று சொல்லவில்லை. பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை வாழ்த்தி இருப்பார். சொல்ல முடியுமா என்று காங்கிரஸ்காரர்களால்? காமராஜரை பாஜகவும் பிரதமரும் கொண்டாடும் அளவிற்கு காங்கிரஸ் கொண்டாடியதில்லை.
ஏன் இதை சொல்கிறேன் என்றால் ஊழலற்ற தன்மை. இன்று கூட நாளொரு ஊழலை செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி இன்று ஊழலற்ற தன்மைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த பின்பும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட சொல்ல முடியாமல் ஆட்சி செய்வர் காமராஜருக்கு அடுத்தபடியாக பாரத பிரதமர் என்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். அதனால்தான் நான் சொல்கிறேன், இப்பொழுது என்னை பற்றி கூட சில சின்ன பையன்கள் எல்லாம் அதை எடுத்துட்டாங்க இதை எடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது நான் சொல்கிறேன், காமராஜரின் தொண்டரின் மகளாக வாழ்ந்து இன்று கூட அரசியலில் தூய்மை, உழைப்பு என்ற இரண்டு மிகப்பெரிய ஆயுதங்களையே வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னை போன்றவர்கள், காமராஜரை துதித்துக் கொண்டிருப்பவர்கள் எந்த விதத்திலும் ஊழல் என்ற ஒரு வார்த்தையை தனது வாழ்க்கையில் கூட எடுத்துக்கொள்ள முடியாது என்பதைத்தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பைசா எடுக்கிறதுக்கு நமக்கு மனம் வராது. வாழ்க்கையில் தூய்மை, அரசியலில் தூய்மை என்பதுதான் என்னை போன்றவர்கள் எல்லாம் காமராஜரிடம் என்று கற்றுக்கொண்டது. எந்த சபையிலும் என்னால் சொல்ல முடியும், காமராஜர் போன்றவர்களை துதித்துக் கொண்டிருப்பதனால் நாங்கள் எந்த தவறும் செய்யாதவர்கள் என்று. இரண்டு மாநிலத்தில், இன்னும் சொல்ல போனால் இரண்டு மாநிலத்தின் ஆளுநராக இருந்து மக்கள் சேவைக்காக அது வேண்டாம் என்று ராஜினாமா செய்ய முடியும் என்றால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த காமராஜரை பின்பற்றி இளம் வயதில் வாழ்ந்ததனால் தான் அந்த துணிச்சல் என்னை போன்றவர்களுக்கெல்லாம் வந்தது என்று நான் சொல்ல முடியும். ஆக இன்று காமராஜர் அவர்கள், இன்று நாம் அரசியல் வாழ்க்கையில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நான் புதுச்சேரியில் ஒரு கடிதம் எழுதினேன் அதிகாரிகளுக்கு. மரியாதைக்குரிய ஹாண்டே அவர்கள், மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஸ்மார்ட் சிட்டி புரோகிராம தள்ளி போட்டுக்கொண்டே வந்தார்கள். 1967 முன்னால், 65 என்று நினைக்கிறேன், பெருந்தலைவர் காமராஜர் அதிகாரிகளுக்கு ஒரு எழுதிய கடிதத்தை நான் சர்க்குலேட் செஞ்சேன். என்ன கடிதம் என்றால் அதில் இரண்டு விதம். ஒன்று, வைகை அணையை கட்டுவதற்கு குறிப்பிடப்பட்ட பணத்தை விட மிச்சப்படுத்தி அவர்கள் வைகை அணையை கட்டி முடித்து விட்டார்கள். ஆனா இந்த காலத்துல அது முடியுமா? முடியாது. சும்மா விளையாட்டுக்கு நான் ஒரு கதை சொல்வது உண்டு. நம்ம ஊர் மந்திரி துபாய் போனார். துபாய் போன உடனே ஒரு பெரிய மாளிகையில அவங்க வீடு இருந்தது. உடனே ஜன்னல் வழியே அவர் கேட்டாரு, இவ்வளோ பெரிய மாளிகை எப்படிங்க கட்டினீங்கன்னு. உடனே ஜன்னல் கிட்ட கூட்டிட்டு போய் பாருங்க, அங்க ஒரு ஆறு தெரியுது. ஆமா ஆறு தெரியுது. அது மேல ஒரு அணை தெரியுது, அந்த அணை தெரியுது. அந்த அணையில கொஞ்சம் கமிஷன் எடுத்தாங்க, அதனால இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடிஞ்சுது அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு நம்ம மந்திரி போயிட்டு வந்தார். இங்க வந்த உடனே அதே துபாய் மந்திரி இந்த ஊருக்கு வந்தார். வந்த உடனே அதை விட பெரிய மாளிகையில நம்ம ஊர் மந்திரி இருக்கிறார்.
உடனே என் வீடை பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டீங்க, இப்பொழுது என்னோட பெரிய மாளிகையில இருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே எப்படிங்கன்னு கேட்டோடனே கொஞ்சம் வாங்கன்னு இவரும் அதே மாதிரி கூட்டிட்டு போனார். ஜன்னல் வழியா ஆறு தெரிஞ்சது. ஆறுக்கு மேல அணை தெரியுதா, பாலம் ஏதான் தெரியுதா, ஒண்ணும் தெரியலைங்கண்ணா. நான் 100% கமிஷன் அடிச்சேன், அதனாலதான் இவ்வளவு பெரிய வீடு கட்டுனேன் அப்படின்னு சொன்னார். இந்த காலம் அப்படி இருக்கு. ஆனா மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் அந்த அணை கட்டுறதுக்கு கொடுக்கறத விட மிச்சம் படுத்திட்டு அந்த மிச்சத்துல பூங்கா கட்டினாரு. அதுக்கப்புறம் விருந்தினர் மாளிகை கட்டினாரு. நான் சின்ன பிள்ளையில போய் அந்த வைகை பூங்கால, அது மட்டும் இல்ல திரைப்படத்துறையினருக்கு கூட அந்த காலத்துல வைகை அணையோட அந்த பூங்கால தான் ஷூட்டிங் எடுப்பாங்க. ஆக மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் எந்த திரைப்படத்தையும் பார்த்ததில்லை. அதே மாதிரிதான் இன்னொரு அணை கட்டும் பொழுது சொன்ன நேரத்தை விட விரைவாக முடித்து விட்டார்கள் என்று அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தை நான் புதுவையில் உள்ள எல்லா அதிகாரிகளுக்கும் சர்க்குலேட் செஞ்சேன். என்னன்னா, இப்படி இழுத்துக்கிட்டே போறீங்களே, திட்டங்களை இழுத்துட்டே போறீங்க. ஆனா பாருங்க, காமராஜர் ஆட்சி காலத்துல 2 வருஷம் சொன்னீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னாலே அதை கட்டி முடிச்சுட்டாங்க. அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருந்து பாராட்டு கடிதத்தை எழுதியிருக்கிறார். இதை போல அதிகாரிகள் நீங்கள் பின்பற்ற கற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் ஒரு கடிதம் எழுதினேன். ஆக பெருந்தலைவர் காமராஜர் இன்றும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்றைய காலகட்டத்தில் பெருந்தலைவர் ஆட்சி என்று எல்லோரும் ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல காங்கிரஸை சார்ந்தவர்கள் இதைவிட கேவலமாக போக முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. இன்னைக்கு நடக்கிறதான் காங்கிரஸ் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்று ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிட்டாங்க. பெரிய தலைவர்கள் எல்லாம் இன்று நடக்கும் படிப்பதுதான் நமது கடமை என்று சொன்ன காமராஜரின் ஆட்சி இன்று குடிப்பதுதான் நமது வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலினின் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்று சொல்லிவிடுகிறார்கள். இதை விட ஒரு மோசமான எண்ண ஓட்டம் காங்கிரஸ் தலைவர்களுக்கு இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் நாமெல்லாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் எளிய வாழ்க்கை, ஊழலற்ற தன்மை, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிவிட்டு, ஒரு எம்எல்ஏ ஒரு வீடு ஒரு இடம் ஒரு ஊர் வழியா போனாராம். ரோடு குண்டும் குழியுமா இருந்துதான். இறங்கி நின்று 2 பேர் போயிட்டு இருக்காங்க. இறங்கி நின்று, யாருங்க இந்த ஊர் எம்எல்ஏ, ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊர்க்காரங்கெல்லாம் அடிக்க வந்தாங்களாம். ஏங்க அடிக்க வந்தீங்கன்னா, எங்க ஊர் எம்எல்ஏவே அவரு தாங்க, ஆனா இந்த ஊர் எம்எல்ஏ யாருன்னு கேட்டுட்டு இருக்காரு. அவர் ஜாகிரபி வயசுல அவருக்கு இந்த தெரு அவரோட தொகுதிக்குள்ள வரலன்னு தெரியல. அப்படித்தான் பல எம்பிக்கள், தென் சென்னை இப்பொழுது எம்பி உட்பட எந்த தெரு எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. ஆனா அவங்களுக்கு தான் ஓட்டையும் போட்டு வைக்கிறார்கள். ஓட்டு போட்டாங்களான்னு தெரியாது, ஓட்டை இவர்களெல்லாம் வாங்கி கொண்டிருந்தார்கள், அவ்வளவுதான். ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படி நமக்கு BHEL வந்ததுன்னு ஒரு சின்ன சம்பவம். ஒரு முதலமைச்சர் என்பவர் எப்படி நமக்காக அந்த இடத்தை தேர்வு செய்தார் என்று மத்தியிலிருந்து தமிழகத்திற்கு வருகிறார்கள் அதிகாரிகள். ஒரு இடத்தை நடு இடமா இருக்கணும், அங்கே ரயில் கனெக்டிவிட்டி இருக்கணும், ஏர் கனெக்டிவிட்டி இருக்கணும், ரோட் கனெக்டிவிட்டி இருக்கணும், அப்படி ஒரு இடம் வேணும். 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற ஒரு தொழில் அது, தொழிற்சாலை அது என்று வருகிறார்கள். வந்துட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கிளம்புறாங்க. காமராஜர் கேட்கிறார், வந்த அதிகாரிகள்லாம் ஏன் இடம் செலக்ட் பண்ணிட்டாங்களே, இடமும் கிடைக்கலையாம், அதனால அவங்கெல்லாம் ஊருக்கு போறாங்க, இப்ப BHEL நமக்கு வராது, வேற மாநிலத்துக்கு போக போகுது போல இருக்குன்னு அவசரப்பட்டு காமராஜர் உடனே அந்த அதிகாரிகளை கூப்பிடுகிறார். கூப்பிட்டு சொல்கிறார், திருவெறும்பூர்னு ஒரு இடம் இருக்கு, தமிழ்நாட்டுல நடு இடம், ரயில் கனெக்டிவிட்டி இருக்கு, ரோட் கனெக்டிவிட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்றார். அதிகாரிகள் அங்கே போகிறார்கள். போய்விட்டு வந்து சொல்கிறார்கள், நாங்கள் என்ன நினைத்தோமோ, எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அப்படி அந்த இடம் இருக்கிறது. அதனால் 2 லட்சம் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கும் BHEL இங்கே நிறுவப் போகிறோம். முதலமைச்சர்னா அப்படி இருக்கணும். கள்ளக்குறிச்சிக்கு போகாம, எந்த இடத்துக்கு போகாம நம்ம பையன் போய் பார்த்தா போதுன்னு இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்னா நம்ம நாட்டை பற்றி, தமிழகத்தை பற்றி எல்லாம் தெரிந்து நமக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகளை நமக்கு வர வைப்பதற்காக நாம் இருக்க வேண்டும். ஆக நான் எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் என்னை பொறுத்த மட்டில் நான் சிறு வயதிலிருந்து காமராஜரை பார்த்து வளர்ந்த ஒரு பாக்கியத்தை பெற்றவள் என்ற வகையில் அண்ணாந்து பார்க்கணும். உயரமா இருப்பார், சட்டை லூசா தான் போட்டிருப்பார். அவர் இறக்கும் போது 3 செட் சட்டை 200 ரூபாய் தான் அவர் கையில இருந்தது. இன்னைக்கு போர்ட்போலியோ இல்லாம சிறையில வைக்கிற அமைச்சர்லாம் அவர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட யாரெல்லாம் இருந்தால் தன்னை எதிர்த்து போட்டி போட்டவர்களை கூட அமைச்சராக வைத்து, சின்ன அமைச்சரவையை வைத்து அழகாக ஆட்சி செய்தவர் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் அவர்கள். அதனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் புகழை பாடுவதில் நாமெல்லாம் ஒன்று கூடி இந்த திரைப்படத்தை நாம் பார்ப்போம். நிச்சயமாக இது நமக்கு நல்ல வழியை காட்டும் என்று சொல்லி உங்களை வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.